Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you.
உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி கூடி வந்த உங்க ஒவ்வொருவரையும் அருள்நாதர் ஆண்டவர் தானே ஆசீர்வதித்து நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான கிருபைகளினால் தேவன் உங்களை நிரப்புவாராக. இந்த யூடியூப் சேனல் மூலம் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்களுக்காகவும் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காகவும் இந்த 1ஆம் தேதி 4ஆம் மாதம் கர்த்தருடைய மகா பெரிய கிருபையினால் மரித்தேன் ஆனாலும் இதோ சதாகாலங்களும் உயிரோடு இருக்கிறேன் என்று உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையின் அபிஷேக ஆசீர்வாதம் உங்கள் யாவருக்கும் கர்த்தர் செய்வாராக. அலங்கார வாசல் தேவாலயத்திலே கர்த்தர் இந்த நாளே வாக்குத்தத்தமாய் தேவன் அடியோடு இடைப்பட்ட வார்த்தை யோபு சரித்திர புத்தகம். யோபுவின் சரித்திர புத்தகம் 23ஆம் அதிகாரம். யோபுவின் சரித்திர புத்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை ஒரு வாசி கேட்கலாம். யோபு 23.
எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார்.
எனக்கே குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். போதும், கரங்களை தட்டி தேவ சமூகத்துல ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுமான என் தாசனாகி யோபு போல பூமியில ஒருவரும் அண்ட சராசரம் படைத்த எம்பெருமான் ஒரு மனிதனை குறித்து வார்த்தை கொடுக்கிறார். அந்த நீதிமான் சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் எனக்கு செய்வேன் என்பதை செய்து முடிக்க அவர் வல்லவரா. ஏன் என்றால் வாக்கு தத்தம் செய்த கர்த்தர் வாக்கு மாறாதவர். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை பார்க்கிறவர்களே, இந்த மாதம் ஆண்டுடைய திருவார்த்தை யோபு 23:14 படி எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் சொன்னா ஒரு வேளை செய்வான், செய்யாம போவான். ஒருவேளை என்னடா இதை நம்ம சொல்லிட்டோமே ஆனா யோசிப்பான். ஒரு மனுஷனை நான் தேவ கிருபனால கோடி கணக்கு இருக்கு அவர்கிட்ட, கர்த்தருடைய கிருபை. தேவ பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களே, கிறிஸ்துவத்தை தேவன் எப்படி ஆகிலும் ஆண்டவரை இந்த தேசத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல ஆயிரம் மைல்கள் அப்பால் இருந்து வெள்ளக்கார துறைகள் இந்திய தேசத்தில் வந்து தன் தமிழ் பாஷைகளை கற்று தன் சொத்து சுகங்களை இங்கே கொடுத்து கல்வி கொடுத்தார்கள். கர்த்தருடைய கிருபையினால நாகரிகங்களை வளர்த்தார்கள். கிறிஸ்துவையும் பின்பற்றினார்கள். கொடுத்து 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 ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். ஊழியத்துக்காக கடவுளுடைய கிருபையில ஒரு இடத்துல கொஞ்சம் பணம் கேட்டேன். கோடி கணக்கு இருக்கு. சத்தியத்தை பேசுறான், யோசிக்கிறான், கொடுக்கலாமா கொடுக்கூடாதா? தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனா தாயின் கருவிலிருந்து வரும்போது ஒருங்கையா தான் வரணும். அல்லேலூயா. ஒன்னும் கொண்டு வரல, கர்த்தர் கொடுத்ததுதான். கர்த்தருடைய கோயிலுக்கு கொடுக்கிறதுக்கு மனசு இல்லை. ஆனால் தேவன் சொல்லுகிறார், கர்த்தருடைய கிருபை எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். தேவ கிருபை அவர் நிறைவேற்ற யோசிக்கலாம் மாட்டார். நீ ஏழையா பணக்காரனா, கருப்பா இருக்கிறியா சிவப்பா இருக்கிறியா, கர்த்தருடைய கிருபையில படிச்சிருக்கிறியா படிக்காத இருக்கிறியா, நீ நல்லவனா கெட்டவனா, பாவியா பரிதேசியா, என்ன ஏது அவர் சரி கேட்டா கொடுக்கிற தேவன் அவர். அல்லேலூயா. எனக்கு குறித்திருக்கிறது இந்த மாதம் அவர் நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். கரமுடைய மகா பெரிய கிருபை. தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதே. உன்னை உண்டாக்குனவரும் உருவாக்குனவரும் தாயின் கருவிலே கர்த்தருடைய கிருபையினாலே உன்னை பாதுகாத்ததுமான தேவன் சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லா கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். யோபுவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின்படி, கர்த்தர் எனக்கு குறித்திருக்கிறதை சகல ஆசீர்வாதங்களை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். என் ஆயுசு நாளை பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். என் பலவீனத்திலே கர்த்தர் அவர் பலனை கொடுக்க வல்லவரார். அவர் ஆண்டவர் கிருபையினால் எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். என் பிள்ளைகளுக்கு நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். என் கணவனுக்கு நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். என் சபைக்கு நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற யாவருக்கும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி என் அன்பு தகப்பனே, ஒண்ணுமில்லாத எங்களை கர்த்தர் உருவாக்கி சாட்சியாய் அநேகர் கையெடுத்து வணங்கும்படி செய்த ஐயா எம்பெருமானே, எல்லாரிலும் மேலானவரே, 4ஆம் மாதம் நாங்க யாவரும் பாதபடியிலே நமஸ்காரம் செய்கிறோம் சுவாமி.
என் தகப்பனே, கண்டு விசுவாசிக்கல, காணாம உன் நாமத்தை தொழுது கொண்டிருக்கிறோம். எங்களோட உலாவிக் கொண்டிருக்கிறவரே, எங்களோட அசைவாடி கொண்டிருக்கிறவரே, உன் வார்த்தையின்படியே எங்களை நிறைவாய் திருப்தி ஆக்கி அநேக அநேக சாட்சிகளை சொல்ல உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். வந்த ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிங்க. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிங்க. எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்ற வாக்குத்தத்தம் நிறைவேறி அநேக சாட்சிகளை சொல்ல உதவி செய்யும்படி பிதா, குமாரன், பரிசுத்தாவின் திரியேக நாமத்தினால் வாழ்த்தி செபிக்கிறேன். ஆசீர்வாதமா இருக்கு. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்து இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமென். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யைக்கியம் இன்று என்றும் சதா காலங்கள் அடியனுடைய சகல பரிசுத்தவான்கள் கர்த்தர் விளையாடும் கர்த்தர் சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. ஒரு what price.